வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், மகாலட்சுமி நம்ம வீட்டில் வந்துட்டு நிரந்தரமாக தங்கக்கூடிய ஒரு வழிமுறைகள் தாங்க பார்க்க போகிறோம். இதை செஞ்சாலே போதுங்க, பெண்கள் வந்துட்டு ஒரு தெய்வீக அம்சம் நிறைஞ்சவங்களா மாறிடுவாங்க. அது வந்துட்டு நம்மளோட முன்னோர்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வழி வழியாக செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்க ஒரு முறை தாங்க. நிறைய பேரோட வீடுகளில் இப்பவுமே பயன்படுத்திட்டு இருக்க ஒரு முறை தான், பலனடைஞ்சிக்கிட்டு இருக்க ஒரு முறை தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட முன்னோர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்கள் வெள்ளி செவ்வாய்க்கு தலைக்கு எண்ணெய் வச்சு நல்லெண்ணெய் வச்சு தலைக்கு குளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது கட்டாயம் வந்து செய்யணுங்க. நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களோட உடல் நலமும் நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு தெய்வீக அம்சம் நிறைஞ்சவங்களா மாறிடுவீங்க. ஒரு தெய்வீக அழகு உங்கள் முகத்தில் வந்து ஜொலிக்குங்க. நீங்கள் பாருங்களேன், நீங்கள் இந்த வெள்ளி செவ்வாய்க்கு அது சப்போஸ் உங்களால் வாரத்தில் 2 முறைக்கு வந்துட்டு நீங்கள் தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க முடியலை அப்படின்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை மட்டுமாவது நீங்கள் வந்துட்டு தலைக்கு எண்ணெய் வச்சு நல்லா கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் நல்லா தேய்ச்சி ஊற விட்டுட்டு நீங்கள் ஏதாச்சும் வேலையை பார்த்துட்டு அடுத்து வந்து குளிச்சுட்டு நீங்கள் வீட்டில் வந்து விளக்கேற்றி வச்சு சாமிக்கு ஏதாச்சும் ஒரு நைவேத்தியம் வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் அடுத்தடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிக்கீங்களே, கட்டாயமாக வந்துட்டு உங்கள் முகத்திலே ஒரு தெய்வீக அழகு அப்படியே நிறைஞ்சு இருக்குங்க. நீங்கள் அங்கங்கெல்லாம் ஓட தேவையில்லை. உங்களை பார்த்தாலே, கண்ணாடியில் பார்த்தாலே உங்களுக்கு வந்துட்டு அதோட வித்தியாசம் தெரியும். அவ்வளோ ஒரு தெய்வீக அழகு முகத்துல ஜொலிக்குங்க. இந்த வெள்ளி செவ்வாய் இந்த 2 நாட்கள்ல வந்து நீங்கள் தலைக்கு எண்ணெய் வச்சு நல்லெண்ணெய் வச்சு தேய்ச்சி குளிச்சு பாருங்களேன். அடுத்து பார்த்தோம்னு சொன்னா ஆண்களுக்கு இந்த முறை இல்லையா அப்படின்னு இருக்குங்க. ஆண்களுக்கும் வந்துட்டு புதன் சனிக்கிழமை வகுத்து வச்சிருக்காங்க நம்மளோட முன்னோர்கள். அன்னைக்கு வந்துட்டு தலைக்கு கொஞ்சம் எண்ணெய் வச்சு, உங்க வீட்டுல சின்ன குழந்தை பையனா இருந்தாலும் பரவாயில்ல, தலைக்கு கொஞ்சம் எண்ணெய் வச்சு நல்லெண்ணெய் வச்சு தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுட்டு அடுத்து வந்து குளிங்களேன். பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல ஒரு கலை, ஒரு அழகு மிளிரும் பாருங்க, தெய்வீக அழகு.